Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 13, 14 வசனங்கள். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். அழைத்து கர்த்தர் அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அதை எப்படி கொடுக்கிறார் என்றால் ஆணையிட்டு கொடுக்கிறார். எதின் பேரில் ஆணையிட்டாராம்? தம்முடைய பேரிலே ஆணையிட்டார். ஏன் தம் பேரில் ஆணையிட்டார் என்றால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை இதுதான். நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு வார்த்தையை வாக்குத்தத்தமாய் தந்த நம் ஆண்டவர் யார் தெரியுமாங்க? அவரிலும் பெரியவர் ஒருவரும் கிடையாது. ஆமென். எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை உடையவர், எல்லோரிலும் பெரியவர். ஆமென். அவர் இன்னொன்றின் மேல ஆணையிட்டு சொல்ல முடியாது. காரணம், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர். எல்லாமே அவரால், அவர் மூலமாய், அவருக்காய் உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமா, எல்லா அதிகாரங்களுமே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழாக அது கீழ்ப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு மேல ஒரு அதிகாரம் இல்லை, இயேசுவுக்கு மேல ஒரு வல்லமை கிடையாது, இயேசுவுக்கு மேல ஒரு ஆளுகையும் இல்லை. எல்லாமே அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது. எனவே கர்த்தர் வாக்குத்தத்தத்தை தரும்போது தமது பேரிலே தானே ஆணையிட்டு கொடுத்தார். அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்படி இருக்க அந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாய் கொடுப்பது மாத்திரமல்லாமல் அதை தம் பேரிலே ஆணையிட்டு கொடுக்கிறார் என்றால் அந்த வார்த்தை எப்படி நிறைவேறாமல் போகும்? அவர் மிகவும் பெரியவர். அவர் வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார்.
உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தத்தை அவர் தமது பேரிலே ஆணையிட்டு கொடுத்தார். அதன் பலன்தான் இன்று உலகம் முழுவதும் ஆபிரகாமின் சந்ததி பெருகி இருக்கிறதை நம் கண்களால் பார்க்கிறோம், நம் காதுகளில் அதை கேட்கிறோம். ஆமென். ஒருவனாய் இருந்த ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். ஆபிரகாமுக்கு சந்ததி கொடுக்கும் போது ஆபிரகாம் 100 வயது கிழவன், சாராள் 90 வயது கிழவி. ஆமேன். அவர்கள் முதிர் வயதில், ஆமேன், சாராளின் கற்பம் செத்த நிலை, ஆபிரகாமின் சரீரமும் ஏறக்குறைய அந்த நிலைதான். அப்படி இருந்தும் அவர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தை நிறைவேறினது பார்த்தீர்களா? ஆமேன். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு 12 கோத்திரங்களை பெற்றார்கள். அதன் பிறகு பலுகி பெருக ஆரம்பித்தார்கள். யாத்திராகமம் 1 பார்க்கிறோம், ஜனங்கள் பலுகி பெருகி இருக்கிறதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. பார்வோன் எவ்வளவோ ஒடுக்க நினைக்கிறான், ஆனால் ஜனங்கள் இன்னும் பெருகி இருக்கிறாங்க. ஏனென்றால் இது கர்த்தருடைய வாக்குத்தத்தம், இது அவர் பேரிலே ஆணையிட்டு சொன்ன வாக்குத்தத்தம். இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். நம் தேவனுக்கு மேல ஒரு வல்லமை கிடையாது. தேவன் ஒன்றை செய்வதை தடுக்க தேவனுக்கு மேல ஒரு வல்லமை கிடையாது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா அதிகாரத்தையும் உடையவர். நமக்கு ஒரு வார்த்தையை வாக்குத்தத்தமாய் தந்திருப்பார் என்றால் அதை எப்படி தந்திருக்கிறார் தெரியுமா? தமது பேரில் ஆணையிட்டு. உங்க சூழ்நிலை மாறலாம், சரீர நிலைமை மாறலாம், எல்லாமே எதிராக இருக்கலாம், சொன்ன வார்த்தை நிறைவேறும். நம்புங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, ஒருவராய் சாவாமை உள்ளவரே, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதபீடமாக உடையவரே, அப்போ உம்மை தியானிக்கும் போது எவ்வளவு பலன் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் எங்களை நம்ப பண்ணின வார்த்தை அதை நிச்சயம் நிறைவேற்றுவீர். இந்த நம்பிக்கையோடு உம்மை மகிமைப்படுத்தி வாழ கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.